Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. பேரறிஞர் அண்ணாவின் 56-வது நினைவு நாள். பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த ஊரான காஞ்சிபுரத்தில் உள்ள அவரது நினைவு இல்லத்தில் உள்ள திருவுருவ சிலைக்கு அரசு மற்றும் திமுக, அதிமுக உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சரும் திமுகவை தோற்றுவித்தவருமான மறைந்த பேரறிஞர் அண்ணாவின் 56-வது நினைவு நாள் இன்று தமிழகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த ஊரான காஞ்சிபுரத்தில் உள்ள anna வாழ்ந்து மறைந்த அவரது நினைவு இல்லத்தில் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு தமிழக அரசு சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டர் கலைச்செல்வி மோகன் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் வி. சோமசுந்தரம் தலைமையில் அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் கணேசன் மற்றும் அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். ஓபிஎஸ் அணி சார்பில் மாவட்ட செயலாளர் ஆர் வி. ரஞ்சித் குமார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திமுக சார்பில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் க. சுந்தர் எம்எல்ஏ தலைமையில் எம்பி க. செல்வம், மாணவரணி மாநில செயலாளரும் எம்எல்ஏவுமான சிவிஎம்பி எழிலரசன் மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளும் தொண்டர்களும் காஞ்சிபுரம் காந்தி சாலை பெரியார் தூண் அருகில் இருந்து மௌன ஊர்வலமாக சென்று காஞ்சிபுரம் மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் உள்ள அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.
அப்படியே எல்லாரும் அப்படியே.
ஒரே நிமிஷம்.
தாமோதரன் அவர்கள் இந்த.